ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தொப்பம்பட்டி ஒன்றியம் கொத்தையம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இளைஞரணி சார்பில் உயர்கல்வி படிப்பிற்கு செல்லும் மாணவ, மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கும் விழா நடந்தது. கொத்தையம் ஊராட்சியில் உள்ள கொத்தையம், அருவாங்காட்டு வலசு, வெடிக்காரன் வலசு, தீத்தா கவுண்டன் வலசு, விராலிக்கோட்டை ஆகிய ஊர்களைச் சேர்ந்த பன்னெண்டாம் வகுப்பு படித்து உயர்கல்விக்கு செல்லும் பதினஞ்சு மாணவ, மாணவிகளுக்கு கொத்தையம் இளைஞரணி சார்பில் மொத்தம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் உதவித்தொகையை ஊர் முக்கியஸ்தர் முன்னிலையில் வழங்கப்பட்டது.